அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா T N S E T C, so S E T C driver cum கண்டக்டருக்கான examination நடந்து முடிஞ்சது. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வரும் இருபத்தி ஆறாம் தேதி செயல்முறை தேர்வு வந்து நடக்க போகுது. எங்கே அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து செய்தியில் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில் இன்ஃபர்மேஷன்ன்றதை பார்க்கலாம். பார்க்க முடியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு தேர்வு வரும் இருபத்தி ஆறாம் தேதி செயல்முறை தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனர் பதவிக்கான அறுநூற்றி எண்பத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கான தேர்வு கடந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடந்தது. வேலைவாய்ப்பு அலுவலகம் பரிந்துரைத்து மற்றும் இணையதளம் மூலம் விண்ணப்பித்தவர்களுக்கு தகுதி பெற்ற பதினோராயிரத்தி நூற்றி பதினேழு பேருக்கு சாலை போக்குவரத்து நிறுவனம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் இணைந்து எழுத்துத் தேர்வை நடத்தியது. பத்து மாவட்டங்களில் நடை நடை நடந்த தேர்வில் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் பங்கேற்றனர். அவர்கள் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் கடந்த நம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்டது. இது தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் செயல்முறை தேர்வுக்கான அழைப்பு கடிதம் அனுப்பப்படுகிறது. இந்நிலையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி செயல்முறை தேர்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக செயல் கழக அதிகாரிகள் கூறும்போது, வெளிப்படைத்தன்மையுடன் தேர்வுகள் நடத்த வேண்டும் என நீதிமன்றம் நீதிமன்ற உத்தரவு இருப்பதால் தேர்வுக்கான பணிகள் தாமதமாகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினமும் குறைவான அளவிலேயே செயல்முறை தேர்வுக்கு அழைப்பு விடுக்க திட்டமிட்டுள்ளோம். சென்னை குரோம்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, திருச்சியில் உள்ள சாலை போக்குவரத்து நிறுவனம் என மூன்று இடங்களில் செயல்முறை தேர்வு நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மாதத்தில் நேர்முக தேர்வு நடத்தப்படும். மார்ச் மாதத்திற்குள் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் மாதத்துக்குள்ளே அப்பாயின்மெண்ட்டே வந்து கொடுத்துருவோன்றதை சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மாதம் இன்டர்வியூ வந்து நடக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து நம்ம எஸ்இடிசி சம்மந்தமான ரெகுலர் அப்டேஷன் சேனலை வந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். நவம்பர் இருபத்தி ஆறாம் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஒரு செயல்முறை தேர்வு வந்து நடக்குது. இந்த எக்ஸாமினேஷன் நல்லபடியாக பண்ணுங்கள். நிறைய பேர் கால் லெட்டர் ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சென்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கால் லெட்டர் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த கட்ட தேர்வுக்கான நேர்முக தேர்வுக்கு வந்து தயாராகுங்க. ஸோ இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஹால் டிக்கெட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. என்ன விதிமுறைகளோ அதை ஃபாலோ பண்ணி இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணுங்கள். நீதிமன்ற உத்தரவு இருக்கிறதுனால நேர்மையான முறையில் தான் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோன்றதை எஸ்இடிசி சார்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ரெக்ரூட்மெண்ட் வெளிப்படைத்தன்மையோட தான் இது வரைக்கும் வந்து இந்த இந்த முறை வந்து பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதி உங்களுடைய மதிப்பெண்கள் உங்களுக்கே தெரியும். அதை பேஸ் பண்ணி தான் வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு உங்களுக்கு கால் லெட்டர் சென்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன இதை ஓப்பனாக வந்து சைட்லேயே வந்து இவ்வளோ பேர் வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு தேர்ந்தெடுத்திருக்கோம், ஸோ இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க, கட் ஆஃப் இதுதான்றதை சொல்லியிருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு நம்பகத்தன்மை வந்து வந்திருக்கும். இதுதான் வந்து லெட்ரு சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாருக்கும் திடீர்னு சர்ப்ரைஸாக வந்து அனுப்புனதுனால நிறைய பேர் வந்து இது லெட்ரு வந்து எனக்கு வரல, நான் மதிப்பெண்கள் வச்சுருக்கேன்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. மேபி இதை வந்து நேர்மையான முறையில் எல்லாருமே அணுகுங்க. ஸோ இண்டிவிஜுவல் பர்சன் வந்து நேர்மையாக இருந்தாங்க அப்படின்னா எந்த அதிகாரி வந்து பணம் கேட்க போகிறதில்ல. நம்ம என்ன வழியில் குறுக்கு வழியில் வந்து வேலை கொடுத்து பணம் கொடுத்து வேலைக்கு போகணுன்ற ஒரு தாட் வச்சுருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்து நடக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பணம் கொடுத்து ஒரு வேலைக்கு போகணுன்றதை நினைக்கிறத முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரும் வந்து பணம் வந்து கம்பல் பண்ணி வாங்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கொடுக்கறதுனால தான் அவங்க வாங்குறாங்க. இந்த ஒரு டயலாக் படத்தில் வர மாதிரி கூப்பிட்டதுனால தான் போனேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் கொடுக்கறதுனால அவங்க வாங்குறாங்க. ஸோ அவங்க வாங்குறதுனால நீங்கள் கொடுக்கறது கிடையாது. ஸோ சினிமா டைலாகாக அடித்து உங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு என்ன உங்களுக்கால் எஃபோர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷனை உங்களாலே வந்து கிராக் பண்ண முடியும். இண்டிவிஜுவல் பர்சன் நினச்சா தான் எதையுமே வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ தனி தனிநபர் வந்து என்கிட்ட வந்து பில்லிங் இருக்குது, கொடுக்கறதுக்கான மணி இருக்குது, பணம் கொடுத்தா இந்த வேலைக்கு போகணுன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் ஏற்படுத்துறதுனால தான் அங்கே இருக்கிற அதிகாரிகளோ அரசியல் கட்சி தலைவர்களோ வந்து ஓகே பணம் வாங்கிட்டு இந்த போஸ்டிங்ஸை போடுவோன்ற ஒரு ரெஃபரன்ஸுக்கு வராங்க. ஸோ ஒரு முறை வந்து யாருமே கொடுக்காம மறுத்துட்டீங்க அப்படின்னா இந்த முறை எக்ஸாமினேஷன் நேர்மையான முறையில் தான் நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கும் வந்து தெரிய வரும். இந்த மாதிரி இந்த துறைன்னு கிடையாது, பல்வேறு துறைகள்லையும் நேர்முக தேர்வு அப்படின்னாலே மணி பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்கன்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இங்கே தமிழகத்தில் இருக்குது. ஸோ இதை தாண்டி இந்த ரெக்ரூட்மெண்ட் நல்லபடியாக நடத்தணும் அப்படின்றது நம்ம எஸ்சி சா S E T C சார்பாக வந்து கொடுக்குற ஒரு கோரிக்கை. நல்லபடியாக பண்ணுவாங்க. கண்டிப்பாக நல்ல மார்க் எடுத்து இந்த எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணவங்களாம் தெரிஞ்சவங்க இருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன எதை எதை பேஸ் பண்ணி வந்து எடுக்கிறாங்க அப்படின்றத. அப்படி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் நம்ம சேனலை வந்து அப்டேட் கொடுக்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.